வணக்கம், ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். அங்கன்வாடி பணியாளர்கள் நியமனம் குறித்த அறிவிப்பு ஓரிரு நாளில் வெளியாகும், முதலமைச்சர் ரங்கசாமி தகவல். மக்கள் ஒவ்வொரு முறையும் சரியானவர்களை தேர்வு செய்கிறார்கள், தமிழக கவர்னர் RN Ravi பேச்சு. மணவெளி தொகுதியில் சாராய கடை அமைக்க பொதுமக்கள் எதிர்ப்பு, சிமெண்ட் போஸ்டுகளை பிடுங்கி எறிந்ததால் பரபரப்பு. மரக்காணம் கடலில் மிதந்து வந்த 40 கிலோ கஞ்சா பொட்டலங்கள் மீனவர்கள் மீட்டு போலீசில் ஒப்படைப்பு. இனி விரிவான செய்திகள். அங்கன்வாடி பணியாளர்கள் நியமனம் குறித்த அறிவிப்பு ஓரிரு நாளில் வெளியாகும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை சார்பில் 8வது தேசிய ஊட்டச்சத்து மாத துவக்க விழா கம்பன் கலையரங்கில் நடைபெற்றது. இயக்குநர் முத்துமீனா, சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி ஆகியோர் வரவேற்புரையாற்றினர். கவர்னர் கைலாஷ்நாதன் தலைமை தாங்கிய விழாவில் தலைமை செயலர் சரத் சௌகான், செயலர் ஜெயந்த்குமார் ரே ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் அங்கன்வாடியின் முன்பருவ கல்வியை முடித்த குழந்தைகளுக்கு சான்றிதழ்களும், கர்ப்பிணிகள், பாலூட்டும் தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் மற்றும் மரக்கன்றுகளை வழங்கி முதலமைச்சர் ரங்கசாமி பேசினார். அப்பொழுது அவர், ஆஷா பணியாளர்கள் மற்றும் அங்கன்வாடி ஊழியர்கள் மிக சிறப்பான முறையில் செயல்பட்டு வருவதாகவும் சில கோரிக்கைகளை அரசிடம் வைத்துள்ளார்கள், அதனை விரைவாக அரசு சரி செய்து கொடுக்கும் என்றார். புதியதாக 500 அங்கன்வாடி ஊழியர்கள் விரைவில் நியமனம் செய்யப்பட உள்ளதாக குறிப்பிட்ட அவர், இதற்கான அறிவிப்பு ஓரிரு நாளில் வெளியாகும் என்றார். முதியவர்களுக்கு சரியான நேரத்தில் பென்ஷன் தொகை வழங்குவதை அரசு உறுதி செய்துள்ளதாகவும், 7ஆம் தேதிக்குள் அனைத்து முதியோர்களுக்கும் உதவித்தொகை செலுத்தப்படுவதாகவும், இதனை கருத்தில் கொண்டு கூடுதலாக 10,000 முதியோருக்கு உதவித்தொகை வரும் 18ஆம் தேதி வழங்க உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மக்கள் ஒவ்வொரு முறையும் சரியானவர்களை தேர்வு செய்வதாக தமிழக கவர்னர் ரவி தெரிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் ஆரோவிலில் ஆரோவில் அறக்கட்டளை சார்பில் 75வது குடியரசு தின மைல்கல்கள், சவால்கள், எதிர்கால எல்லைகள் என்ற தலைப்பிலான தேசிய கருத்தரங்கு ஆரோவில் பாரத் நிவாஸ் அரங்கில் நடைபெற்றது. ஆரோவில் அறக்கட்டளை தலைவரும் தமிழக கவர்னருமான RN Ravi குத்து விளக்கேற்றி தொடக்கி வைத்தார். விழாவில் பேசிய அவர், 1000 ஆண்டுகளுக்கு முன்பு ஜாதி, மதம், கலாச்சாரத்திற்கான போரிட்டது கிடையாது என்றும், 200 மாவட்டங்கள் மாவோயிஸ்ட் கட்டுப்பாட்டில் இருந்தன, ஜம்மு காஷ்மீரில் தற்போது அமைதி திரும்பியுள்ளது என்றார். மாவோயிஸ்டுகளின் மாவட்டம் 200இல் இருந்து 12ஆக குறைத்துள்ளதாகவும் அவர்கள் நாட்களை எண்ணுகின்றனர் என்றார். பாகிஸ்தானின் தீவிரவாத தாக்குதலுக்கு பிரதமர் என்ன பதிலடி கொடுத்தார் என்பது மக்களுக்கு தெரியும் என்று குறிப்பிட்ட அவர், மக்கள் ஏமாளிகள் அல்ல, ஒவ்வொரு முறையும் சரியானவர்களை தேர்வு செய்கிறார்கள் என்றார். பிரதமர் மோடியை தவிர எந்த ஒரு தலைவரும் தமிழை மிகப்பெரிய அளவில் கொண்டாடவில்லை என்றும், தமிழ் செங்கோலை பாராளுமன்றத்தில் வைத்து தமிழுக்கு பெருமை சேர்த்துள்ளதாக தெரிவித்தார். எதிர்கால குடியரசும் எதிர்கால பாரதமும் இணைந்துள்ளது என்று அவர் பேசினார்.
To align Republic The Rashtra, to the good of how the public functions, to the good of Rashtra. How the true spirit of the Constitution is imbibed and implemented. How everyone moves forward as one family. I'm sure this seminar will come up with a lot of ideas. Thank you very much for the patience. Thank you.
Manaveli தொகுதியில் சாராய கடை அமைக்க பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து சிமெண்ட் போஸ்டுகளை பிடுங்கி எறிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுவை அரியாங்குப்பம் கொம்யூன் மணவெளி சுடலை வீதியில் புதியதாக சாராய கடை அமைக்கப்பட உள்ளது. இதற்காக சிமெண்ட் போஸ்ட் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வந்தன. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மணவெளி ஊர் பொதுமக்கள் இன்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் இந்த சாலையானது நேரடியாக ஆற்றுப்பகுதியை ஒட்டியுள்ளதால் 4 கோவில்களுக்கும் திருவிழா காலங்களில் கரகம் ஜோடித்தல், சுவாமி தெப்பம் அடித்தல், சுடுகாடு அஸ்தி கரைத்தல் உள்ளிட்ட பலவற்றிற்கு முக்கிய இடமாக உள்ளதாகவும், இங்கு சாராயக்கடை வருவதால் பொதுமக்கள் குடித்து குடும்பம் சீரழியும் நிலை ஏற்படும் என்றனர். இந்த இடமானது சாலை புறம்போக்கில் உள்ள இடத்தில் சாராயக்கடை வைக்க அரசு அனுமதி வழங்கியிருப்பது அரசின் மெத்தன போக்கை காட்டுவதாகவும் அவர்கள் கூறினர். இந்த செயல் தொடர்ந்தால் மக்களை திரட்டி மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்துவோம் என்றும் அவர்கள் எச்சரிக்கை விடுத்தனர். இதனையடுத்து அங்கு கொட்டகை அமைக்க நடப்பட்டிருந்த சிமெண்ட் போஸ்டுகளை பொதுமக்கள் பிடுங்கி வீசினர். இது குறித்து தகவல் அறிந்து வந்த கலால்துறை தாசில்தார் ராஜேஷ் கண்ணா, அரியாங்குப்பம் காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். இது குறித்து நடவடிக்கை எடுப்பதாக கூறியதை அடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. மரக்காணம் கடலில் மிதந்து வந்த 40 கிலோ கஞ்சா பொட்டலங்களை மீனவர்கள் மீட்டு போலீசில் ஒப்படைத்தனர். மரக்காணம் அருகேயுள்ள கடலில் எக்கியர்குப்பம் மீனவர்கள் மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அப்போது கடலில் கருப்பு பிளாஸ்டிக் கவர் ஒன்று மிதந்து வந்துள்ளது. மிதந்து வந்த கருப்பு கலர் பிளாஸ்டிக் பேக்கினை மீனவர்கள் கடலில் இருந்து மீட்டு எடுத்து பார்த்தபோது அதில் கஞ்சா பொட்டலங்கள் இருந்தது தெரிய வந்தது. இதனையடுத்து அவர்கள் கஞ்சா பொட்டலங்களை மரக்காணம் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். கடல் வழியாக கஞ்சா கடத்தி வரப்பட்டு கடலில் யார் போட்டுள்ளது என்பது குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த கஞ்சா பொட்டலங்கள் 40 கிலோ இருந்ததாக கூறப்படுகிறது. கடலில் 40 கிலோ கஞ்சா பொட்டலங்கள் மிதந்து வந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுவை மதகடிப்பட்டு பகுதியில் நேற்று ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கொட்டி தீர்த்த மழையால் வாகன ஓட்டிகள் சிரமம் அடைந்தனர்.
தென்னிந்திய பகுதிகளின் மேல் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. இந்நிலையில் புதுச்சேரியில் காலை முதல் வானம் மூட்டமாக காணப்பட்ட நிலையில் மாலையில் புதுச்சேரியின் எல்லைப் பகுதியான மதகடிப்பட்டு பகுதியில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக திடீரென மழை கொட்டி தீர்த்தது. மேலும் அப்பகுதியில் மழைநீர் சாலைகளில் வெள்ளம் போல் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் சாலையில் செல்லக்கூடிய வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்துக்குள்ளாகினர். புதுச்சேரியில் மழை பெய்யாத நிலையில் குறிப்பாக மதகடிப்பட்டு பகுதியில் மட்டும் மழை பெய்தது குறிப்பிடத்தக்கது.
ஜீவானந்தம் அரசு தொடக்கப்பள்ளியின் புதிய கட்டிடத்தை சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் திறந்து வைத்தார்.
லாஸ்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட ஜீவானந்தபுரம் அரசு தொடக்கப்பள்ளி பராமரிப்பு இன்றி செயல்பட்டு வந்தது. தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் தொடர்ந்து துறை அதிகாரிகளிடம் கோரிக்கை வைத்து புதிய கட்டிடம் அமைத்து தரப்பட்டு அதன் திறப்பு விழா இன்று விமரிசையாக நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் கலந்து கொண்டு பள்ளி கட்டிடத்தை திறந்து வைத்தார். முதன்மை கல்வி அதிகாரி குலசேகரன், துணை இயக்குனர் ராமச்சந்திரன், பள்ளி துணை ஆய்வாளர் வட்டம் 1 அனிதா, இளநிலை பொறியாளர் திவாகர், தலைமை ஆசிரியை ராஜவேணி மற்றும் முன்னாள் தலைமை ஆசிரியை சுப்புலட்சுமி, ஆசிரியர்கள், பள்ளி ஊழியர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஆல் இண்டியா லெவல் டென்னிஸ் போட்டியை முதலமைச்சர் ரங்கசாமி டென்னிஸ் விளையாடி தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரியில் என்ஆர் காங்கிரஸ் கோப்பைக்கான ஆல் இந்தியா லெவல் டென்னிஸ் போட்டி இன்று தொடங்கியது. போட்டியானது Puducherry NR tennis court circle D Pondicherry white town circle sports Pondicherry Anna Salai, Indira Gandhi stadium Uppalam, Indira Nagar tennis court Gorimedu உள்ளிட்ட 8 இடங்களில் நடைபெறுகிறது. இன்று தொடங்கி வரும் 14ஆம் தேதி வரை 3 நாட்கள் நடைபெறும் இப்போட்டியில் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இருந்து 553 வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். கோரிமேடு என்ஆர் டென்னிஸ் மைதானத்தில் தொடங்கிய போட்டியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி டென்னிஸ் விளையாடி போட்டியினை தொடங்கி வைத்தார். அப்போட்டியில் கலந்து கொண்ட விளையாட்டு வீரர்கள் முதலமைச்சர் ரங்கசாமிக்கு ரோஜா பூக்களை கொடுத்து வாழ்த்துக்களை பெற்றனர். மேலும் முதலில் விளையாடும் அணிகளை தேர்வு செய்த முதலமைச்சர் ரங்கசாமி வீரர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து இலவசமாக டி ஷர்ட்டுகளை வழங்கினார். போட்டியின் இறுதி நாளான 14ஆம் தேதி வெற்றி பெறும் அணிகளுக்கு பரிசுகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இதில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு வெற்றி பெறும் வீரர் மற்றும் வீராங்கனைகளுக்கு சுமார் 6 லட்சம் ரூபாய் மதிப்பிலான விருதுகள் மற்றும் கோப்பைகளை வழங்குகிறார்.
சேதராப்பட்டு நீலாவதி அம்மன் கோவில் கொடிமரத்திற்கு கும்பாபிஷேகம் செய்யும் நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி வில்லியனூர் கொம்யூன் சேதராப்பட்டு பழைய காலனியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ நீலாவதி அம்மன் திருக்கோவிலுக்கு கடந்த டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சேதராப்பட்டு பழைய காலனி பொதுமக்கள் கேட்டுக்கொண்டதன் பேரில் கொடிமரம் அமைக்க முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் தனது சொந்த நிதியாக 5 லட்சம் ரூபாய் நன்கொடையாக வழங்கினார். இதனைத் தொடர்ந்து கொடிமரம் வடிவமைக்கப்பட்டு இன்று காலை 9 மணி அளவில் 40 அடி உயர கொடிமரத்துக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஆலயத்தில் வீற்றிருக்கும் சுவாமிக்கு கலசாபிஷேகம் செய்யப்பட்டு தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள், தாய்மார்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள், பெரியோர்கள், இளைஞர்கள் முன்னின்று நடத்தினர்.
ரெட்டியார்பாளையம் முத்து மாரியம்மன் ஆலய திருப்பணிக்கு பாஜக துணைத் தலைவர் சரவணன் நிதி உதவி வழங்கினார்.
உழவர்கரை தொகுதி ரெட்டியார்பாளையம் சுதாகர் நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய இட விரிவாக்கம் மற்றும் திருப்பணிக்காக ஆலய நிர்வாகிகள் மற்றும் மக்கள் நல்வாழ்வு சங்கத்தின் நிர்வாகிகள் முன்னிலையில் பாஜக மாநில துணைத் தலைவர் உழவர்கரை சரவணன் 75,000 ரூபாய் ரொக்கப்பணத்தினை வழங்கினார். இந்நிகழ்ச்சியின் போது ஊர் தலைவர்கள் TK Kumaraguru, மூர்த்தி, சிவாஜி, கண்ணன், ராதாகிருஷ்ணன் மற்றும் நலவாழ்வு சங்கத்தின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
மூன்றாம் ஆண்டு தம்ம யாத்ராவை பிச்சவீரன்பேட் மக்கள் மலர் தூவி வரவேற்றனர்.
பேரரசன் புத்தர், மாமன்னர் அசோகர், புரட்சியாளர் அம்பேத்கர் ஆகிய மாமனிதர்களின் சிலையை தாங்கிய அறநெறி நெடுப்பயணம் தம்ம யாத்ரா செப்டம்பர் 7 அன்று கேரள மாநிலம் கொல்லம் மாவட்டம் மாமனிதர் நாராயணகுருவின் பிறப்பிடத்தில் இருந்து ஆரம்பித்து இன்று புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை தொகுதி பிச்சவீரன்பேட் அம்பேத்கர் சிலை அருகே வருகை தந்தனர். பேரரசன் புத்தரின் கோட்பாடுகளையும் புரட்சியாளர் அம்பேத்கரின் சிந்தனைகளையும் உள்வாங்கி இந்த அறநெறி நெடுப்பயணத்தில் தம்ம யாத்ராவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி பிச்சவீரன்பேட் முகாம், உழவர்கரை தொகுதி டாக்டர் அம்பேத்கர் சமூக நீதி இளைஞர் கூட்டமைப்பினர் தம்ம யாத்திரையை மலர் தூவி வரவேற்று மகிழ்ந்தனர். முன்னதாக அம்பேத்கரின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். மேலும் இப்பயணமானது கேரளா, தமிழ்நாடு, புதுச்சேரி, கன்னடா, ஆந்திரா, தெலங்கானா, மகாராஷ்டிரா ஆகிய பகுதிகளுக்கு செல்ல உள்ளது குறிப்பிடத்தக்கது.
நெல்லித்தோப்பு தொகுதி சக்தி நகர் பகுதியில் திமுக பொதுக்குழு உறுப்பினர் கார்த்திகேயன் 20 லிட்டர் குடிநீர் கேன் வழங்கினார்.
புதுச்சேரியில் கடந்த 10 நாட்களாக குடிநீரில் கழிவுநீர் கலக்கப்பட்டதால் மாநிலம் முழுவதும் சுமார் 50க்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டு தற்பொழுது வரை சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதேபோல் நெல்லித்தோப்பு தொகுதிக்கு உட்பட்ட சக்தி நகர் பகுதியில் குடிநீரால் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனை அடுத்து திமுக பொதுக்குழு உறுப்பினர் கார்த்திகேயன் தனது சொந்த செலவில் சக்தி நகர் முழுவதும் சுமார் 1100 குடும்பங்களுக்கு இலவசமாக சுத்திகரிக்கப்பட்ட 20 லிட்டர் குடிநீர் கேன் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் திமுக நிர்வாகிகள் நடராஜன், வேலவன், கண்ணன், அருண், கிருபாசங்கர், சரவணன், வள்ளியம்மை மற்றும் பலர் உடனிருந்தனர்.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் 1 கிராம் 10,200 ரூபாய். ஒரு சவரன் தங்கம் 81,600 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 1,390 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். அங்கன்வாடி பணியாளர்கள் நியமனம் குறித்த அறிவிப்பு ஓரிரு நாளில் வெளியாகும், முதலமைச்சர் ரங்கசாமி தகவல். மக்கள் ஒவ்வொரு முறையும் சரியானவர்களை தேர்வு செய்கிறார்கள், தமிழக கவர்னர் RN Ravi பேச்சு. மணவெளி தொகுதியில் சாராய கடை அமைக்க பொதுமக்கள் எதிர்ப்பு, சிமெண்ட் போஸ்டுகளை பிடுங்கி எறிந்ததால் பரபரப்பு.
மரக்காணம் கடலில் மிதந்து வந்த 40 கிலோ கஞ்சா பொட்டலங்கள் மீனவர்கள் மீட்டு போலீசில் ஒப்படைப்பு. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.